ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். கவலை உணர்வை களைதல். கவலை என்பது ஒரு பிரச்சனையை எப்படி விட்டொழிப்பது என தெரியாமல் அதை பற்றிய இயலாமை மற்றும் நிச்சயமற்ற உணர்வுகளில் நீங்கள் சிக்கிக் கொண்டுள்ள ஒரு மன உடல் ரீதியான உணர்வு நிலையாகும். ஒருவேளை நீங்கள் உங்கள் குழந்தையை பற்றியோ அல்லது உங்கள் ஆரோக்கியத்தை பற்றியோ அல்லது அடமானத்திற்கு செலுத்த வேண்டிய தொகையை பற்றியோ தீவிரமாக கவலையில் இருக்கலாம். அதற்கான உடனடி தீர்வு தெரியாமல் அந்நிலையை பற்றி கவலைப்பட ஆரம்பிக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு கிடைப்பது என்ன? தலைவலி, நரம்பு தளர்ச்சி, இருதய கோளாறு இவைதான். உங்களையும் உங்கள் பிரச்சனைகளையும் தெளிவாக ஆராயாமல் இருப்பதால் தான் உங்கள் உணர்ச்சிகளையோ அல்லது உங்களை எதிர்நோக்கியுள்ள நிலையையோ எப்படி கட்டுப்படுத்துவது என உங்களுக்கு தெரியவில்லை. கவலைப்பட்டு கொண்டு காலத்தை வீணாக்குவதை விடுத்து பிரச்சனையின் காரணத்தை எவ்வாறு நீக்கலாம் என ஆக்கப்பூர்வமாக சிந்தியுங்கள். நீங்கள் ஒரு பிரச்சனையை விட்டொழிக்க வேண்டுமானால் அவ்விஷயத்தின் சாதக பாதகங்களை ஒவ்வொன்றாக உங்களுடைய பிரச்சனையை அமைதியாக ஆராயுங்கள். பின்னர் உங்கள் நோக்கத்தை அடைய எந்த மாதிரியான நடவடிக்கைகள் சிறந்தவை என தீர்மானியுங்கள். உங்களிடம் பணம் இல்லையெனில் நீங்கள் கைவிடப்பட்டவர் போல் உணர்கிறீர்கள். உங்களுடைய முழு உலகமும் பின்னோக்கி செல்வது போல் தோன்றுகிறது. ஆனால் கவலை தீர்வை அளிக்காது. இந்த தீர்மானத்துடன் செயல்புரிய தொடங்குங்கள். நான் என் பங்கை பெறுவதற்கு இவ்வுலகத்தையே உலுக்குவேன். என்னை அமைதியாக வைத்திருப்பதற்காக இவ்வுலகம் என் தேவையை பூர்த்தி செய்தாக வேண்டும். ஏதோ எந்த சிறிய வேலையை அவர் செய்திருக்கும் ஒவ்வொருவரும் அது களை பறிப்பதாயிருந்தாலும் கூட இந்த பூமியில் பயனுள்ள ஒன்றை தான் செய்திருக்கின்றனர். ஏன் ஒவ்வொருவரும் பூமியின் மிகுந்த வளத்தில் தன்னுடைய நியாயமான பங்கை பெறக்கூடாது? எவரும் பட்டினி கிடக்கவோ அல்லது கைவிடப்படவோ தேவையில்லை. தற்போதைய பணத்தின் தரம் மறைந்துவிடும். நான் கூறுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பணம் அதிகாரத்தை பெற ஆசையை ஏற்படுத்துகிறது. பெரும்பாலும் அதை பெற்றிருப்பவனை மற்றவர்களின் துன்பங்களுக்கு இரங்காத இதயமற்றவனாக ஆக்கிவிடுகிறது. ஒரு செல்வந்தனுக்கு மற்றவர்களுக்கு தேவைப்படும் போது உதவி செய்ய வேண்டும் என்ற அவா இருந்தால் அவன் செல்வம் திரட்டுவது சரியே. தன்னலமற்றவர்களின் வசத்தில் பணம் இருந்தால் அது ஒரு வரப்பிரசாதம். ஆனால் சுயநலக்காரர்களின் கைகளில் அது ஒரு சாபக்கேடு. ஒரு கோடீஸ்வரரை எனக்கு தெரியும். ஆனால் அவரது பணம் அவருக்கு மகிழ்ச்சியை அளிக்கவில்லை. அது அவருக்கு துன்பத்தை மட்டுமே தந்தது. அவர் எவருக்கும் ஒரு குவளை காஃபியை கூட வாங்கி தர மாட்டார். தங்கம் நமது உபயோகத்திற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது அந்த பரமனை தவிர வேறு எவருக்கும் சொந்தமில்லை. இறைவனுடைய தங்கத்தை இறைவனுடைய ஒவ்வொரு குழந்தைக்கும் உபயோகப்படுத்த உரிமை உண்டு. நீங்கள் உங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளக்கூடாது. உங்கள் உரிமையையும் இழந்துவிடக்கூடாது.
வெற்றியோ அல்லது தோல்வியோ உங்கள் சொந்த மனதில் தீர்மானிக்கப்படுகிறது. இறைவன் உங்களை அவனுடைய புதல்வனாக படைத்தான். நீங்கள் உங்களை ஒரு பிச்சைக்காரனாக ஆக்கி கொண்டுள்ளீர்கள். நீங்கள் ஒரு ஆதரவற்ற மனிதன் என்று உங்களை நீங்களே நம்ப செய்து கொண்டு விட்டாலும், மற்றவர்கள் அனைவரும் உங்களுக்கு வேலை கிடைக்காது என உங்களை நம்ப செய்வதற்கு இடமளித்தாலும், எனது கதி அதோ கதிதான் என நீங்களாகவே உங்கள் மனதில் தீர்வு செய்து கொள்கிறீர்கள். இறைவனின் தீர்ப்பினாலோ அல்லது விதியினாலோ அல்லாமல் உங்கள் மீது நீங்களே அளிக்கும் சொந்த தீர்ப்பே உங்களை ஏழையாகவோ அல்லது கவலை அற்றவனாகவோ வைக்கிறது. வெற்றியோ அல்லது தோல்வியோ உங்கள் சொந்த மனதில்தான் தீர்மானிக்கப்படுகிறது. சமுதாயத்தில் உள்ள மற்ற அனைவருமே உங்களை பற்றி எதிர்மறையாக எண்ணினாலும் அதை எதிர்த்து எதையும் வெல்லும் இறைவன் அளித்த உங்கள் இச்சா சக்தியின் துணை கொண்டு பிரச்சனை காலங்களில் நீங்கள் துன்பப்படுவதற்கு தனித்து விடப்பட மாட்டீர்கள் என்று ஒரு மன உறுதியை நீங்கள் மேற்கொண்டால் ஒரு ரகசிய தெய்வீக சக்தி உங்களை ஆட்கொள்வதை உணர்வீர்கள். அந்த உறுதியான நம்பிக்கையின் காந்த தன்மையும் சக்தியும் உங்களுக்கு புது வழிகளை திறப்பதை காண்பீர்கள். உங்களுடைய நிகழ்கால நிலையை பற்றி துக்கப்படவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். கவலைப்பட மறுத்து சரியான முயற்சியை மேற்கொண்டீர்களானால் நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள். மேலும் உங்கள் குறிக்கோளை அடைய நிச்சயம் ஒரு வழியை காண்பீர்கள். ஒவ்வொரு முறை நீங்கள் கவலைப்படும் பொழுதும் ஒரு மன வேக தடையை ஏற்படுத்துகிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அந்த தடைக்கு எதிராக போராடும் பொழுது உங்கள் இதயம் மற்றும் மனதின் மீது சிரமத்தை சுமத்துகிறீர்கள். உங்கள் மோட்டார் வண்டியை பிரேக்கு கையை அழுத்தி கொண்டு ஓட்ட முயல மாட்டீர்கள். ஏனெனில் இது வண்டியின் இயந்திர அமைப்பை வெகுவாக பாதிக்கும் என்று உங்களுக்கு தெரியும். கவலை என்பது உங்கள் முயற்சிகள் என்னும் சக்கரங்களின் மீது செலுத்தப்படும் தடை. அது உங்களை முழு நிறுத்தத்திற்கு கொண்டு வருகிறது. முடியாதது எதுவுமே இல்லை. நீங்கள் நினைக்காதவரை கவலையானது நீங்கள் செய்ய விரும்புவதை செய்வதற்கு சாத்தியப்படாது என உங்களை உறுதியாக நம்ப செய்வதாகும். கவலைப்படுதல் காலத்தையும் சக்தியையும் விரயமாக்குகிறது. அதற்கு பதிலாக உங்கள் மனதை ஏதாவது ஆக்கப்பூர்வ முயற்சி எடுக்க முயல்வதற்கு பயன்படுத்துங்கள். சோம்பேறியாக இருப்பதை விட அதிக பிரயத்தனம் செய்யும் லௌகீக மனிதனாக இருந்து எதையாவது சாதிப்பது நல்லதே. சோம்பேறியானவன் இறைவனாலும் மனிதனாலும் கைவிடப்படுகிறான். கடும் முயற்சியுள்ள மனிதர்கள் பல நற்பெயர்களை அடைந்துள்ளனர். ஆனால் பணத்தை உங்கள் வெற்றியின் அளவுகோலாக ஆக்கிவிடாதீர்கள். பெரும்பாலும் பணத்தை விட அதிக அதை சம்பாதிப்பதற்காக மேற்கொள்ளப்படும் படைக்கும் திறன்தான் மன நிறைவை அளிக்கிறது. உங்கள் கவலைகளிலிருந்து தப்பி ஓடிப்போக முயல்வது முட்டாள்தனமாகும். ஏனெனில் நீங்கள் எங்கே சென்றாலும் உங்கள் கவலைகளும் உங்களுடன் செல்கின்றன. நான் செய்திருப்பதைப் போல நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை அச்சமின்றியும் தெளிவான மனசாட்சியுடனும் எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது என் ஆன்மாவிற்காகவும் சரீரத்திற்காகவும் நான் எந்த பிரார்த்தனையும் செய்வதில்லை. ஏனெனில் நான் இறைவனிடத்திலிருந்து சாசுவத உறுதியை பெற்றுவிட்டேன். இது போதும் எனக்கு. பிரார்த்தனை செய்தல் என்பது சந்தேகித்தல் என்பதாகும். என் மனசாட்சி தூய்மையாக உள்ளது. ஏனெனில் நான் எந்த மனிதனுக்கும் ஒரு தீங்கும் செய்தது இல்லை. இது உண்மை என எனக்கு தெரியும். நான் எவருக்கும் தீங்கிழைக்கவில்லை என்று ஒருவன் தனக்கு தானே சொல்லிக்கொள்ள முடிந்தால் அவன் இப்புவியில் மிகவும் மகிழ்ச்சியான மனிதனாக இருப்பான். என்னிடத்தில் நம்பிக்கை வைத்துள்ள உணர்ச்சி பூர்வமான குருட்டுத்தனத்தால் அல்லாமல், ஆனால் புத்தி மற்றும் பகுத்தறிவின் காரணமாக பல அற்புதமான ஆன்மாக்களை பற்றி நினைக்கும் பொழுது நான் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று கருதுகிறேன். எல்லா உடைமைகளையும் விட உண்மையான நட்பையே நான் மிகவும் நேசிக்கிறேன். எல்லோருக்கும் நண்பனாக இருங்கள். உங்களுடைய அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் சிலர் துரோகம் இழைத்தாலும் கவலைப்பட வேண்டாம். எப்பொழுதும் நீங்கள் உங்களுக்கே உண்மையாக இருங்கள். நீங்கள் எதுவாக இருக்கிறீர்களோ அதுவே நீங்கள். இது ஒன்றுதான் உண்மையாக வாழும் வழி. எல்லோரும் உங்களுடைய நண்பராக இருக்க விரும்பாவிட்டாலும் நீங்கள் பதிலுக்கு எதையும் எதிர்பாராமல் எல்லோருடனும் நட்பாக இருக்க வேண்டும். நான் எல்லோரையும் நேசிக்கிறேன் மற்றும் புரிந்து கொள்கிறேன். ஆனால் எவரிடமிருந்தும் அவர் என் நண்பராக இருக்க வேண்டும் மற்றும் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஒருபோதும் எதிர்பார்ப்பதில்லை. இந்த கொள்கையின் வலிமையினால்தான் நான் என்னுடனும் உலகத்துடனும் அமைதியுடன் இருக்கிறேன். மேலும் கவலைப்படுவதற்கான எந்த காரணத்தையும் நான் உணர்வதில்லை. இப்புவியில் நாம் பயில வந்த பாடம் நட்பு என்னும் பொக்கிஷம்தான் உங்களுடைய மிக உயர்ந்த சொத்தாகும். ஏனெனில் அது இப்பிறவியை கடந்து உங்களுடன் செல்கிறது. நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட உண்மையான சிநேகிதர்கள் அனைவரையும் நீங்கள் மறுபடியும் இறைவனின் இல்லத்தில் சந்திப்பீர்கள். ஏனெனில் உண்மையான அன்பு என்றுமே இழக்கப்படாது. அதே சமயத்தில் வெறுப்பும் கூட என்றும் இழக்கப்படுவதில்லை. நீங்கள் எதையெல்லாம் வெறுக்கிறீர்களோ அவற்றை அந்த தீவிர வெறுப்பிலிருந்து நீங்கள் மீளும் வரை திரும்ப திரும்ப உங்களிடம் ஈர்க்கவும் செய்கிறீர்கள். அன்பானது தெய்வீக அன்பாக இல்லாவிடில் அது சிறிது காலமே நிலைக்கும். காலங்காலமாக வெள்ளி நிலவொளியின் கீழ் ஒருவருக்கொருவர் அழிவில்லா அன்பை சத்தியம் செய்து கொண்ட காதலர்கள் அனைவருக்கும் என்னவாயிற்று? புவி முழுவதும் அவர்களது மண்டை ஓடுகள் பரவி கிடக்கின்றன. நிலவு அவற்றில் பெரும்பாலானவற்றை பார்த்து சிரித்து கூறுகிறது, எப்படி பொய் பேசினார்கள்? அவர்களது நேசம் என்றென்றைக்குமாக நிலைக்கவில்லையே. ஆனால் உங்கள் உள்ளத்தில் நீங்கள் உணரும் அன்பானது இப்புவியை சார்ந்ததாக இல்லையெனில், லௌகீகமானதாக இல்லையெனில், சிற்றின்ப கவர்ச்சியின்றி நீங்கள் இறை தோழமையின் அடிப்படையில் அனைவரையும் நேசிக்கும் அன்பை பெற்றுவிட்டிருந்தால் நீங்கள் தன்னல நோக்கமின்றி மற்றவர்களை அவர்களுக்காகவே நேசிப்பீர்களானால் நீங்கள் இறைவனின் தெய்வீக அன்பை பெற்று அதை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். கணவன் மனைவி, பெற்றோர் குழந்தை, நண்பர் நண்பர், தாம் மற்ற அனைவர் ஆகியோருக்கிடையில் தூய நிபந்தனையற்ற அன்பை வளர்க்கும் பாடத்தை கற்றுக்கொள்வதற்காகத்தான் நாம் இப்பூமிக்கு வந்துள்ளோம். உங்களுடைய பகைவர்களை கூட நீங்கள் வெறுக்கக்கூடாது. எவரும் முழுவதும் கெட்டவர் இல்லை. ஒரு குறைபாடுள்ள விசை கட்டையை கொண்ட பியானோவை யாராவது இசைக்கும் போது நீங்கள் கேட்டீர்களானால் முழு பியானோவே கெட்டுவிட்டது என்று மதிப்பிட நினைக்க தோன்றும். ஆனால் குறைபாடு வெறும் ஒரு விசைக்கட்டியில்தான் உள்ளது. அதை சரி செய்யுங்கள். பியானோ முழுவதுமே நன்றாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இறைவன் அவனுடைய குழந்தைகள் அனைவருக்குள்ளும் வாழ்கிறான். எவரையாவது வெறுப்பதென்பது உங்களிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் உள்ள அந்த இறைவனையே மறுப்பதாகும். இந்த உலகம் இறைவனின் ஆய்வு கூடமாகும். நமது உணர்வு நிலை எனும் மாசின் கீழ் புதைந்து கிடக்கும் நம் தெய்வீகமான அமரத்துவ நிலை மீண்டும் ஒரு முறை வெளிப்படுமாறு அழியும் மனித வாழ்வு அனுபவ தீயில் நாம் நம்மை எரித்துக் கொள்கிறோம். அனைவரையும் நேசியுங்கள். உங்களுடைய சொந்த அறிவோடு இருங்கள். கவலைப்படாதீர்கள். உங்களுடைய பிரச்சனைகளை இறைவனிடம் அர்ப்பணியுங்கள். நீங்கள் கவலைப்பட்டீர்களானால் அது உங்கள் இறுதி சடங்காகும். நீங்களாகவே முழுவதும் ஏற்பாடு செய்து கொள்வது உங்களுடைய கவலைகளினால் உயிருடன் புதைக்கப்படுவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் அல்லவா? கவலையினால் துன்பப்பட்டு ஏன் ஒவ்வொரு நாளும் சாக வேண்டும்? ஏழ்மை, துன்பம், ஆரோக்கிய குறைவு ஆகிய எதை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, இப்பூமியில் எவரேனும் ஒருவர் உங்களை விட 100 மடங்கு அதிகமாக துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை மிகவும் துரதிருஷ்டசாலி என்று எண்ணி கொள்ளாதீர்கள். இதனால் நீங்கள் உங்களையே தோல்வியுற செய்து உங்களுக்கு உதவ என்றும் நாடிக்கொண்டிருக்கும் இறைவனின் சர்வ வல்லமையான ஒளியை தடுத்து விடுகிறீர்கள். இந்த உலகம் நிலையில்லா தன்மை கொண்ட இடமாகும். ஆனால் உங்களுக்கு என்ன நிகழ்ந்திருந்தாலும் சரி, ஐயனின் திருப்பாதங்களில் சரணடைந்து அவனுடைய திருவருளை வேண்டினால் அவன் உங்களை விழிப்புற செய்து இந்த வாழ்க்கை ஒரு கனவு மட்டுமே என்பதை உங்களுக்கு காட்டுவான். நான் இந்த உண்மையை கண்டிருக்கிறேன். நான் என் மனதை கூடஸ்த மையத்தில் இருத்தும் போது நான் உடலை உணர்வதே இல்லை. மனதை அதிலிருந்து துண்டித்து இறைவனின் அமைதியிலும் ஆனந்தத்திலும் நிலைப்படுத்தும் பொழுது உங்களை எந்த புலனுணர்வோ அல்லது மனவேதனையோ பாதிக்காது.
மன நடுநிலை பயிற்சி. சமமான மனநிலையுடன் கூடிய சகிப்புத்தன்மை சமஸ்கிருதத்தில் திதிக்ஷா எனப்படும். நான் இந்த மன நடுநிலையை பயிற்சி செய்திருக்கிறேன். கடுமையான குளிர்காலத்தில் பனிக்கட்டை போன்ற குளிர்ந்த நீரில் அமர்ந்து இரவு முழுவதும் தியானம் செய்திருக்கிறேன். அதுபோலவே காலையிலிருந்து மாலை வரை இந்தியாவில் தகிக்கும் சூடான மணலில் அமர்ந்து தியானம் புரிந்திருக்கிறேன். அவ்வாறு செய்ததால் நான் பெரும் மன வலிமையை பெற்றேன். நீங்கள் இது போன்ற சுய கட்டுப்பாட்டை பழகிவிட்டீர்களானால் எந்த தொந்தரவான சூழ்நிலையும் உங்கள் மனதை ஊடுருவ முடியாது. நீங்கள் ஏதாவது ஒன்றை உங்களால் செய்ய முடியாது என நினைத்தால் தங்கள் மனதிற்கு ஓர் அடிமைதான். உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கண்மூடித்தனமாக இருக்க வேண்டும் என நான் பொருள்படவில்லை. தொந்தரவுகளிலிருந்து படிப்படியாக மீள முயலுங்கள். உங்களுக்கு வேண்டியது சகிப்புத்தன்மைதான். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கவலையின்றி அதை தீர்க்க ஒரு மாபெரும் முயற்சி செய்யுங்கள். அது தீரும் வரை திதிக்ஷாவை பயிற்சி செய்யுங்கள். இது பகுத்தறிவு அணுகுமுறை அல்லவா? நீங்கள் இள வயதினராகவும் வலிமையானவராகவும் இருந்தால் உங்கள் இச்சா சக்தியையும் மனதையும் படிப்படியாக பலப்படுத்தி வரும் பொழுதே சுய கட்டுப்பாட்டின் மிக கடுமையான முறைகளையும் நான் செய்தது போல நீங்கள் பயிற்சி செய்ய முடியும். குளிர்கால பருவநிலை வருகின்றது. உங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்க நேரிடும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் மன வலிமையை வளர்க்கவில்லை. நீங்கள் ஏற்கனவே ஏதோ ஒரு பலவீனத்திற்கு ஆளாகிவிட்டீர்கள். ஜலதோஷத்தினால் எளிதில் பாதிக்கப்படுவீர்கள் என நீங்கள் உணர்ந்தால் மனோரீதியாக எதிர்க்கவும் விலகிச் செல். நான் பகுத்தறிவு முன்னெச்சரிக்கைகளை பின்பற்றுகிறேன். என் மனதை பலவீனப்படுத்தி கொண்டு நோயை வரவழைத்துக் கொள்ளும் கவலையை அனுமதிக்க மாட்டேன். இதுதான் சரியான மனோபாவம். உங்கள் உள்ளத்தில் எல்லா சமயங்களிலும் உங்களால் முடிந்தவரை மிக சிறப்பாக, ஆனால் எந்த கவலையும் இன்றி மனப்பூர்வமாக செய்யுங்கள். கவலை உங்கள் முயற்சிகளை முடக்கிவிடும். நீங்கள் உங்களால் ஆன பெருமுயற்சி செய்தால் இறைவன் அவனுடைய திருக்கரத்தை நீட்டி உங்களுக்கு உதவி செய்வான். நித்திரை ஒரு அருளாசி ஆகும். ஏனெனில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உறங்கும் போது அவற்றிலிருந்து விடுபட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் விழித்திருக்கும் நேரங்களில் கூட சுய நினைவுடன் சுதந்திரமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சர்க்கரையை ருசித்திராவிட்டால் அதன் இனிப்புத்தன்மை உங்களுக்கு தெரியாது. உங்கள் மனதின் முழு சக்தியையும் நீங்கள் பயன்படுத்தி இராவிட்டால் அதனுடைய அற்புத ஆற்றலை நீங்கள் உணர மாட்டீர்கள்.
வாஷிங்டன் டிசியில் ஒரு இளம்பெண் என்னிடம் வந்து கூறினாள், எனக்கு நாட்பட்ட இருதய கோளாறு உள்ளது. நான் ஒரு நிபுணரை கலந்து ஆலோசித்தேன். ஆனால் எனக்கு சிறிதும் குணமாகவில்லை. நீங்கள் எவ்வகையிலாவது எனக்கு உதவ முடியுமா? நான் அவளுடைய மனதினுள் ஊடுருவி பிரச்சனை என்னவென்று புரிந்து கொண்டேன். நீங்கள் அமைதியாக இருந்து ஆழ்ந்து தியானித்தால் நீங்களும் கூட இந்த உள்ளுணர்வு சக்தியை வளர்த்து கொள்ளலாம். கடவுள் உங்களுக்கு அளித்துள்ள இந்த உள்ளார்ந்த திறன் மூலம் நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதற்கு அளவே இல்லை. நான் அந்த பெண்ணிடம் கூறினேன், உனக்கு இருதய நோய் இல்லை. நான் எப்பொழுதாவது உண்மையை சொல்வது உண்டெனில் அது இப்பொழுதுதான். நாளைக்கும் கூட உனக்கு இருதய கோளாறு இருந்தால் நான் ஒரு மகா பொய்யன் என்று நீ கூறிவிட்டு என்னை மறந்துவிடலாம். ஆனால் உன்னுடைய வியாதி மறைந்துவிடும் என்பதை நான் அறிவேன். எப்படி? அவள் வினவினாள். நான் ஒரு கேள்வியுடன் பதிலளித்தேன். சமீபத்தில் உனக்கு ஒரு துயரமான காதல் சம்பவம் நிகழ்ந்ததா? மிக வேதனையான ஒன்று. அவளுக்கு ஆச்சரியமாகிவிட்டது. ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும்? இது உண்மை அல்லவா? நான் தொடர்ந்தேன். நீ அந்த துன்பமான அனுபவத்தை பற்றியே இரவும் பகலும் நினைத்து கொண்டு இருக்கிறாய். அவள் தலை குனிந்தது. அது உண்மை என்று ஒப்புக்கொண்டாள். நீ உன் மன சோகத்தை கைவிட வேண்டும். நான் அவளிடம் கூறினேன். பால் சிந்திவிட்டது. இப்பொழுது எதற்காக அழ வேண்டும்? உன் அன்பை மதிக்கும் ஒருவரை தேடு. உன்னை நேசிக்காத ஒருவனிடம் அன்பு செலுத்துவதில் அர்த்தமில்லை. நீ முன்பு நேசித்தவன் வேறு யாரோ ஒருத்தியிடம் உல்லாசமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். நீயோ இங்கு அவனுக்காக தேவையில்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அவனை மறந்துவிட முயற்சிப்பதாக அவள் கூறினாள். வெறும் முயற்சி மட்டுமல்ல, நான் வலியுறுத்தினேன். கட்டாயம் மறந்தாக வேண்டும். இந்த நிமிடமே இந்த மனிதனை உன் மனத்திலிருந்து விடுவித்து விடு. அப்பெண் ஏற்றுக்கொள்பவளாக இருந்தாள். சிறிது காலம் கழித்து அவள் என்னிடம் வந்து கூறினாள், நீங்கள் கூறியது சரியே. அம்மனிதனை பற்றியும் என் துக்கத்தை பற்றியும் நினைப்பதை நான் நிறுத்திய அக்கணமே என் இதய துடிப்பு இயல்பான நிலைக்கு வந்துவிட்டது. நான் இன்று உங்களுக்கு அறிவுறுத்தியதை நீங்கள் பின்பற்றி மேலும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது பலவீனத்தை ஒப்புக்கொள்ளாமலும் உங்களுடைய இன்னல்களை பற்றி கவலைப்படாமலும் இருந்தால் நீங்கள் எவ்வளவு அதிகம் வெற்றி, அமைதி மற்றும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள் என்பதை காண்பீர்கள். என் சொந்த முயற்சியின் மூலம் இதை என் வாழ்க்கையில் நான் உணர்ந்து கொண்டேன். நீங்களும் அவ்வாறே செய்ய வேண்டும். தினமும் இந்த உறுதிமொழியை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் சோம்பேறியாகவோ அல்லது பரபரப்பாக செயல்பட்டு கொண்டோ இருக்க மாட்டேன். வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலுக்கும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் நான் என்னால் முடிந்ததை சிறப்பாக செய்வேன்.
இறைவன் உங்களை என்றும் கைவிட முடியாது. மனம் வலி என்னும் கருத்தை ஏற்றுக்கொண்டாலன்றி அது எந்த வலியினாலும் துன்பப்பட முடியாது என்பதை நினைவில் வையுங்கள். மனம் ஏழ்மையையோ அல்லது வேறு எந்த காரணத்தின் விரும்பத்தகாத தன்மையையோ ஒப்புக்கொண்டாலன்றி துன்பப்பட முடியாது. இயேசுநாதர் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார். அவரது வாழ்க்கை பிரச்சனைகளாலும் தடைகளாலும் நிலையற்ற தன்மைகளாலும் நிரம்பி இருந்தது. இருந்தாலும் அவர் கவலைப்படவில்லை. நினைவில் கொள்ளுங்கள், நீங்களும் கூட இறைவனின் புதல்வன் ஆவீர். நீங்களும் மற்ற ஒவ்வொருவராலும் கைவிடப்படலாம். ஆனால் நீங்கள் இறைவனால் கைவிடப்பட முடியாது. ஏனெனில் அவன் உங்களை நேசிக்கிறான். நீங்கள் ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. ஏனெனில் இறைவன் உங்களை அவனுடைய வெல்ல முடியாத பிரதிபிம்பமாக படைத்துள்ளான். உங்களிடத்தில் இல்லாதவற்றிற்காக வருத்தப்பட வேண்டாம். பொருளாதார ரீதியாக மிக சிறந்த வெற்றி பெற்ற ஒருவனுக்கு மிக பெரும் கவலைகளும் துன்பமும் இருக்கக்கூடும். அதற்கு எதிர்மாறாக இந்தியாவில் எளிய சிறு குடிசைகளிலும் குகைகளிலும் உண்மையான அரசர்களாக வாழும் மனிதர்களை கண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மகானின் உலக சிம்மாசனம் ஒரு உலர்ந்த புல்லாலான பாய்தான். இங்கே நான் அவரை உங்களுக்கு காண்பிக்க முடியுமானால் நீங்கள் ஒரு உண்மையான அரசனை காண்பீர்கள். அவர் ஒரு சிறு கோவணத்தை மட்டுமே உடுத்தி பிச்சை பாத்திரம் கூட இன்றி இருந்தார். இப்படிப்பட்டவர்கள்தான் இப்பூமியின் உண்மையான அரசர்கள். அவர்களில் சிலரை நான் இமாலயத்தில் கண்டிருக்கிறேன். உணவு இல்லை, வேறு எதுவும் இல்லவே இல்லை. அவர்கள் பிச்சைக்காரர்களும் அல்ல. அவர்கள் உலகத்தின் கோடீஸ்வரர்களை விடவும் பெரிய செல்வந்தர்கள். ஏனெனில் அவர்கள் அனைவருக்கும் நண்பர்கள். மக்கள் அவர்களை நேசிக்கின்றனர் மற்றும் அவர்களுக்கு உணவளிக்க விரும்புகின்றனர். மிக கடுமையான குளிர்கால பருவத்தில் இமாலயத்தில் ஒன்றுமே உடுத்தியிராத ஒரு மகானை நான் கண்டேன். உங்களை குளிர் பாதிக்காதா? நான் வினவினேன். அவர் இனிமையாக பதிலளித்தார். இறைவனின் அன்பினால் நான் போர்த்தப்பட்டு இருக்கும்போது நான் எப்படி குளிரை உணர முடியும்? அவரை போன்ற மகான்கள் முடிசூடிய எந்த மன்னரையும் விட உயர்ந்தவர்கள். இவர் போன்ற மனிதர்கள் உணவின்றி, கண்ணிற்கு தெரியக்கூடிய எந்த பாதுகாப்பும் இன்றி மன்னர்களைப் போன்று அமைதியாக கவலையின்றி இருக்க முடியும் என்றால் நீங்கள் ஏன் அவ்வாறு இருக்க முடியாது? பரமபிதாவின் எல்லையற்ற இருப்பு எப்பொழுதும் உங்களுக்குள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவனிடம் கூறுங்கள், வாழ்விலும் சாவிலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஓ இறைவா, நான் என்றுமே உந்தன் குழந்தை. ஓம். தொடரும்.